Rohit Sharma முதல் மேட்ச்க்கு Leave எடுக்கிறீங்களா? உங்களுக்கு குழந்தை பிறக்க போதா? வாழ்த்துக்கள். ஆனால் முதல் மேட்ச்க்கு மட்டும் இல்லை, மொத்த சீரீஸ்க்குமே லீவு கேப்டன்சிலேருந்து நீங்கள் பேசாமல் எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்மளுடைய Sunil Gavaskar அவர்கள் சொன்ன விஷயத்தை வந்துட்டு இப்போ நிறைய பேர் வந்து எல்லாரும் கேட்டுக்கிட்டு என்னங்க எப்படி பேசுறாரு இவரு அப்படின்னு கரெக்டாக தானே சொல்கிறாரு. தோற்று போயிருக்காங்க நியூசிலாந்துக்கிட்ட, இப்போ போய் அப்புறம் என்ன லீவு கீவுன்னு போய் ஆட சொல்லியா அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்கிற இந்த நேரத்தில் அதுக்கு எதிர்கருத்தாக எடுத்து வச்சிருக்கிற நம்முடைய ஆரோன் ஃபின்ச் என்ன சொல்லியிருக்காருன்றது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். Boys girls sky from Bala. ஒரு கேப்டனு, இந்தியன் டீமுடைய டெஸ்ட் கேப்டனு, அவருக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது. அந்த மொமெண்ட்டில் தன்னுடைய குடும்பத்தோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த நேரத்தில் India versus Australia Border Gavaskar டிராஃபியுடைய முதல் மேட்ச் நடக்கிற மாதிரி தெரியுது. டைம் கிட்டத்தட்ட அந்த டெலிவரி டேட்டு இதுவும் ஒரே மாதிரி வருது அப்படின்றனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முதல் மேட்சுக்கு நான் Leave எடுக்க வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும் நினைக்கிறேன், வேற ஒரு பிளேயரை வச்சுக்கோங்க, டியூ டேட் அந்த டைமில் தெரியுது எங்களுக்கு குழந்தை பிறக்கிறது
ஐயோ அம்மா, குழந்தை பிறக்க போகுது.
அப்படின்னு நம்மளுடைய Rohit Sharma சொல்லியிருந்திருக்காரு. அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் பிளேயரையும் ரெடி பண்ணுற வேலையில் BCCI இறங்கியிருந்திருக்காங்க. அதனால் இப்போ அதை பற்றி நம்மளுடைய Sunil Gavaskar என்ன சொல்கிறாருன்னா, ஐயா நீங்கள் இந்தியாவுக்காக விளையாடுறீங்க ரைட்டுங்களா, நீங்கள் எடுத்து ரொம்ப நல்ல விஷயம், சூப்பர், உங்கள் குடும்பத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறீங்க, இருங்க. பட் ஆனால் நீங்கள் கேப்டன்சிலேருந்து விலகிருங்க இந்த ஒரு சீரீஸ் ஃபுல்லாகவே. நீங்கள் நடு ஒரு கேப்டனாக இருந்துக்கிட்டு two third of the series, அதாவது முதல் மேட்ச் விளையாட மாட்டீங்க, ரெண்டாவது மேட்ச் விளையாடாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ முதல் ஒரு ரெண்டு மேட்சை நீங்கள் அஞ்சு மேட்ச் டெஸ்ட் சீரீஸை விளையாடல, அதாவது வந்துட்டு ஒரு கால்வாசிக்கும் மேலே ஒரு டோர்னமெண்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க கிட்டத்தட்ட. அப்படிங்கும்போது எப்படி வந்து ஒரு டீமை நீங்கள் திரும்ப ரீயூனைட் பண்ணி ரீக்ரூப் பண்ணி உள்ளே வர முடியும்? மூணாவது மேட்ச் வந்து நீங்கள் கேப்டனாக உள்ளே வருவீங்க, ஆ சரி ரெண்டாவதுல வருவீங்க, இல்லை ஒருவேளை மூணாவதுல வருவீங்கன்னு வச்சுப்போமே. அப்படி ஒருவேளை அந்த மூணாவதுல நீங்கள் வந்தீங்கன்னா எப்படி அது வந்து சரிப்பட்டு வரும்? ஸோ ஒரு கேப்டன் ஒரு டீம்லேருந்து கே இந்த மாதிரி நான் வந்து ஒரு பர்சனல் விஷயத்துக்காக Leave எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கேப்டன்சிலேருந்து விலகிருங்க, வைஸ் கேப்டனை கேப்டன் ஆக்கிருங்க அப்படின்னு சொல்கிறாரு Sunil Gavaskar. ஜஸ்பிரித் பும்ராவை கேப்டன் ஆக்கிருங்க சார், Rohit Sharma கேப்டன்சிக்கு வேணாம், அவர் இந்த சீரீஸ்க்கு வைஸ் கேப்டனாக கூட கிடையாது, நார்மல் பிளேயராக வந்துட்டு போட்டும். BCCI இந்த விஷயங்கள்ல ஸ்ட்ரிக்டாக இருக்கணுங்க. ஒரு பிளேயர் வந்து இந்த மாதிரி நான் வந்து ஒரு கேப்டன் வந்து போகிறாரு அப்படின்னா ரைட் ஓகே, அப்போ இந்த சீரீஸ் ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு வெறும் சாதாரண ஒரு பிளேயராக திரும்ப வந்து ரீஜாயின் பண்ணிக்கோங்க ரெண்டாவதோ மூணாவது மேட்ச்லேருந்து, இந்த சீரீஸ்க்கு நீங்கள் Captaincy இழக்கிறீங்கன்னு BCCI சொல்லணுங்க அப்படின்னு Sunil Gavaskar ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சார். இது சரியா தவறா, இது வந்து உங்களுடைய கருத்துக்களை படி பார்க்கும்போது, உங்கள் மொரால் படி பார்க்கும்போது, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்குன்னு ஒரு மொரால் இருக்கும்ல, மொரால்னா அதாவது ஒவ்வொருத்தவங்களுடைய ஒரு ஒரு நியாய தர்மம்னு இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுடைய இதுபடி மனசாட்சிப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இது வந்து சரின்னு படுது, தவறுன்னு படுது அப்படின்றத நீங்கள் கருத்தில் சொல்லுங்கள். பட் ஆரோன் ஃபின்ச் ஒரு கருத்து சொல்லிட்டாப்ல. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லைங்க நான் வந்து இதில் டிஸ்அக்ரி பண்ணுறேன், நான் வந்து ஒத்துக்க மாட்டேன் Sunil Gavaskar சொல்கிறத. ஏன்னா ஒரு பிளேயரு அவருடைய அந்த ஒரு ஃபேமிலி மொமெண்ட்டுங்க, அது ஒரு குழந்தை பிறக்க போகிற தருணங்க, அதை எப்படிங்க ஒரு பிளேயர் மிஸ் பண்ண முடியும்? அதனால் அவர் போகிறார், அதுக்காக நீங்கள் கேப்டன்சியை பிடுங்குங்க, அந்த சீரீஸில் ஒரு கேப்டன்ஷிப் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க, அவர் பாட்டுக்கு போயிட்டு வரட்டும். எல்லா பிளேயர்ஸ்க்குமே வந்து அந்த ஃபேமிலியோடு இருக்கிற மொமெண்ட்டை மிஸ் பண்ணாமல் இருக்க முடியாது இல்லையா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காப்புல. இப்போ நம்மளோட கருத்து இந்த விஷயத்தில் என்னங்கிறத நம்மளும் சொல்லிடணும்ல. நமக்கு என்னென்னா, இப்போ வந்து எம்எஸ் தோனி வந்துட்டு நான் வந்து இந்த சீரீஸை முடிச்சுட்டு வேர்ல்டு கப்பை முடிச்சுட்டு அப்புறம் தான் வருவேன்னு சொன்னதாக இருக்கட்டும், இல்லை வந்து அவர் குழந்தை பிறக்க போகிற நேரத்தில் நான் வேற ஒரு சீரீஸை விளையாடிட்டு இருந்தேன், அதை முடிச்சுட்டு அப்புறம் தான் நான் வெளிநாட்டிலேருந்து வந்து என் குழந்தைய பார்க்க போகிறேன்னு அவர் சொன்னதாக இருக்கட்டும், அந்த விஷயங்கள்லாம் அது ஒவ்வொருத்தவங்களுடைய தனிப்பட்ட முடிவுங்க. இதையும் அதையும் நம்ம எப்பவும் கம்பேர் பண்ணக்கூடாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அப்படி ஒருத்தர் பண்ண போகிறாருன்னா அதுக்காக உடனே ஓ அப்போ இந்த சீரீஸ் முழுக்க நீ Captaincy பண்ணக்கூடாது, நீ வந்துட்டு சாதாரண பிளேயராக தான் திரும்ப வரணும்னா அப்போ இந்த BCCIக்கு அந்த பிளேயர் கொண்டு எப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் கிரியேட் ஆகும்? ஏ என்ன நீ போய் அந்த பக்கம் மாங்கு மாங்குன்னு உனக்காக கப்பு கப்புலாம் அடிச்சு கொடுத்துருக்கேன், நீ என்னமோ நான் ஒரு மேட்ச் லீவ் கட்டுறதுக்கு Captaincy பிடுங்குறேன் சீரீஸ்னு காண்டாயிருவார் அந்த கேப்டன். அது ஒன்று. இன்னொரு ஒரு முக்கியமான கடைசி விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே மனுஷங்க தாங்க. அது அவங்க மேலே நம்ம ஹார்ஷாக அந்த இடத்துல எப்படி முடிவு பண்ண முடியும்? அவருக்கு தெரியுமா இந்த குழந்தை வந்து இந்த நாளில் இந்த நேரத்தில் கரெக்டாக பார்டர் Gavaskar டிராஃபி டைமில் பிறக்க போகுதுன்னு முன்னாடியே அவர் என்ன பிளான் பண்ணிலாம் பண்ணுறாரா? அதுவாக நடக்கிறது தானே, குழந்தை பிறக்கிறத சொல்கிறேன். அதனால் அந்த மாதிரி விஷயங்களில் எப்போவுமே வந்து நம்ம வந்து ரொம்ப ஹார்ஷான முடிவு எடுக்கக்கூடாதுங்க. ஒரு கிரிக்கெட்டருங்கிறதுக்காக ஏ தோற்று போயிருக்கிற இப்போ தான் நியூசிலாந்து சீரீஸு, இந்த நேரத்தில் டீமுக்கு ஒரு கேப்டன் தேவை அப்படின்னு கம்பி இவர் சொல்கிறாரு Gavaskar. அந்த மாதிரி நேரத்தில் டீமுக்கு கேப்டன் தேவைன்னா அதை விட முக்கியம் அந்த மாதிரி நேரத்தில் குடும்பத்தில் அந்த அப்பா இருக்கணுங்க, அந்த கணவர் கூட இருக்கணுங்க. அதில் எப்படிங்க நம்ம வந்து அந்த இடத்துல ஹார்ஷாக அவங்ககிட்ட நடந்துக்க முடியும்? ஸோ ஒரு பிளேயருங்கிறதுக்காக ஒரு கேப்டனுங்கிறதுக்காக அவர் எல்லாத்தையும் துறந்துட்டு வரதுக்கு அவர் ஒன்றும் துறவி கிடையாது. அவரும் நார்மல் மனுஷன் தான். மாங்கு மாங்குன்னு உழைச்சி சம்பாதிக்கிற காசெல்லாம் சேர்த்து எல்லாம் என்ன பண்ண போகிறோம் நம்ம எல்லாரும் தான் எங்கே பண்ண போகிறோம்? குடும்பத்துக்கு தானே. அதே மாதிரி தான் அவரும் எதுக்கு உழைக்கிறார், எதுக்கு காசு சம்பாதிக்கிறார்? அந்த குடும்பத்துக்காக. அந்த இதை குடும்பத்தோட அந்த ஒரு மொமெண்ட்டை மிஸ் பண்ணிட்டு அவர் போய் சம்பாதிச்சு கிழிச்சு கொண்டாந்து என்னத்தை கிழிக்க போகிறாருன்னு தானே குடும்பத்தை யோசிப்பாங்க, அவரும் யோசிப்பார். ஸோ அதனால் அவருடைய முடிவு சரியானதாகவும் இது சரியான இடத்துல தான் வந்து அணுகப்பட்டிருக்குது BCCIனால. நீங்கள் முடிச்சுட்டு வாங்க சார், அடுத்த மேட்ச் நீங்கள் Captaincy கண்டினியூ பண்ணுங்க, அது வரைக்கும் உங்களுக்கு ஆக்டிங் கேப்டன் நாங்கள் போட்டுக்கிறோம்னு சொல்லி எடுத்த முடிவு சரியான முடிவு. இதில் வந்து நம்மளுடைய இவர் தலைவர் சொன்ன கருத்து Gavaskar ஓட வந்து நம்ம வந்து ஒத்துக்கலைங்க. இதுதான் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோ நான் வந்து பார்க்குறேன். Okay, bye.